ஜெபமாலை மாதா திருவிழா என்று நாம் அழைக்கின்ற இந்த திருவிழா வெற்றி மாதா, அவர் லேடி ஆஃப் விக்டரிஸ் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த திருவிழா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பக்திநாதர் அவர்களால் நிறுவப்பட்டது. ஏனென்றால் இந்த நாளிலே முகமதியர்களுக்கு எதிராக கடல் போரிலே லெப்பான்டோ என்ற அந்த இடத்திலே அந்த போரிலே கிறிஸ்தவ அரசர்கள் சார்ந்த குழு பெற்ற வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா நிறுவப்பட்டது. இந்த வெற்றி அன்னைக்கு ஜெபமாலை சொல்லி ஜெபித்ததனால் வந்தது என்று அன்று நம்பினார்கள். அதிலிருந்து இந்த ஜெபமாலை சொல்லும் பழக்கமும் நிறைய அதிகமாகிவிட்டது. ஆனால் இன்று அதெல்லாம் மறந்து போய் நாம் அன்றாட ஜெபத்திலே ஒரு ஜெபமாக ஜெபமாலை அமைந்துள்ளது. ஜெபமாலையினுடைய கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் மறை உண்மைகளை நாம் தியானித்து ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் வார்த்தையோடு நம்மை தொடர்புபடுத்திக் கொள்கிறோம். அன்னை வழியாக ஜெபித்து நம்முடைய தேவைகளையும் பெற்றுக்கொள்கிறோம். ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம் நம்மை நித்திய தண்டனையிலிருந்து காப்பாற்றும், முடிவில்லா அழிவிலிருந்து காப்பாற்றும், நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு வழி நடத்தும். இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நம்முடைய மரண நேரம், அந்த இறப்பின் நேரம், கடவுளை நாம் சந்திக்கக்கூடிய நேரம். எனவே ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கத்தை கைவிட்டு விட வேண்டாம். தொடர்வோம். புனித ஜெபமாலை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.